Cricket lovers, warm welcome to all. Coimbatore DMK 1,75,000 டோர்னமெண்ட்டோட போல் ஹெச்சோட நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா CBCC Coimbatore vs Varappalayam 11. இவங்க ரெண்டு பேருக்கான டாஸ் செஷன் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதில் வந்து வரப்பாளையம் லெவன்ஸ் வந்து டாஸ் வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. சிபிசிசிக்காக ரெண்டு பேட்டர்ஸ் எடுத்துட்டு. ஸ்ட்ரைக்கில் வந்து கிரி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கரில் வந்து பிரேம் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் பன்னீர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்னு சொல்கிறேன். 8 ஓவர் மேட்ச், 4 ஃபீல்டர் வந்து இன்சைட் the circle இருக்கணும். இந்த கிரவுண்டில் வந்து 70லேருந்து 80 ரன் வந்து டார்கெட் வச்சாங்கன்னா ஒரு நல்ல ஸ்கோராக இருக்கும். Here we go, first ball of the match, Panneer to Giri. ஐயோ, ஃபர்ஸ்ட் ஒன்னே இங்கே பீட்டன் இருக்கிற பேட்ஸ்மேன் டாட். பால் நம்பர் 2. கேட்சா? கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், மிஸ் பண்ணியிருக்காரு. பேட்டில் பட்டிருக்கு. இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும். ஒரு லக்கி எஸ்கேப்னு சொல்லலாம் கிரிக்கு. இங்கே ஒரு சிங்கிள். நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் பிரேம் இப்போ ஸ்ட்ரைக்கிங் எனக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஓவரோட மூணாவது ஒன். ஐயோ, இங்கே ரெண்டு பேட்ஸ்மேனுக்குமே ஒரு நல்ல லைன் அண்ட் லென்த்தில் அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் பாலை வந்து போட்டிருக்காரு பவுலர் பன்னீர். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒன் கேட்சா வெளியவான்னு பார்க்கலாம். பால் நோ மேன்ஸ் லேண்ட் தான் விழுகும். இல்லைங்க, இது சிங்கிளாக மட்டும் தான் மாற்றிருக்காங்க. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன். எகைன் இங்கே ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் லைன். இங்கே ஃபர்ஸ்ட் ஓவரை வெறும் 2 ரன்னுக்கு போட்டிருக்காரு பவுலர் பன்னீர். உண்மையாக ஒரு நல்ல ஸ்டார்ட் பவுலிங்கில். At the end of the first over CBCC 2 for no loss. இங்கே செகண்ட் ஓவர் போடுறதுக்காக வரப்பாளையம் லெவன்ஸ் வந்து பவுலர் சல்மான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா ஒரு லோயர் ஃபுல் டாஸ் டெலிவரி. இங்கே லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் சக்தி இருக்கார், ஒரு யங்ஸ்டர். இங்கே சிங்கிள் மட்டும். பால் நம்பர் 2. ஐயோ, இங்கே ஃபீல்டர் வந்து நின்றுட்டு இருந்தாரு, கொஞ்சம் தள்ளி நின்று இருந்தாருன்னு கைக்கு போயிருக்கும். ஆனால் இங்கே back to back singles. Ball number 5. ஐயோ, இன்சைடு ஸ்டிக்கில் விழுந்திருக்க வேண்டியது, ஒரு இன்ச்சில் மிஸ் ஆகுனாருன்னு நினைக்கிறேன். Last ball of the over. கேட்சா? கீப்பரே போறாரு, எடுத்துருவாரான்னு பார்த்தா எஸ், எடுத்திருக்காருங்க. ஒரு நல்ல ரன்னிங் கேட்ச், நல்லா வந்து அந்த ஏரியாவே கவர் பண்ணி எடுத்திருக்காரு. இங்கே விக்கெட் நம்பர் 1 டவுன். இந்த ஓவர் வெறும் 2 ரன் ஓவராக இருந்திருக்கு. சூப்பராக பண்ணியிருக்காங்க இங்கே வரப்பாளையம் 11. At the end of the second over CBCC 4 for 1 ஆடி இருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் சக்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஒரு நல்ல யங்ஸ்டர். ஒரு போட்ட ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஒரு ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரி, நல்ல டைமிங் இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி ஃபைன் லெக்கில் ஒரு பவுண்டரியாக மாற்றிருக்காங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பவுண்டரி பேட்ஸ்மேன் கிரி பேட்லேருந்து வந்திருக்கு சிபிசிசிக்காக. Ball number 3. Good shot, great connection, goes for maximum. பெரிய ஆறு. இங்கே ஒரு நல்ல ஒரு ஃபுல் ஷாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு கிரி. ஃபர்ஸ்ட் 3 பாலில் 10 ரன் வந்திருக்குங்க. சூப்பரான ஷாட் மேக்கிங்.
Last ball of the third over. Again ஒரு ஸ்லோயர் ஒன். 3 பால்ல 10 ரன். அடுத்த 3 பால்ல வந்து எந்த ரன்னும் இல்லை. At the end of the third over CBCC 14 for 1 ஆடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஓவருக்காக பவுலர் அரவிந்த் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் ஹரி, நியூ பேட்ஸ்மேன். அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். இங்கே காட்டன் பவுல்ட். இங்கே அரவிந்தே போட்டு அந்த விக்கெட்டை எடுத்திருக்காரு. அவர் ஒரு யங்ஸ்டர் நினைக்கிறேன். இங்கே ஹரி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே வந்து பெரிய ஷர்ட் கடை போய் ஒரு டாப் பேஜில் ஒரு விக்கெட் வர்றாரு. விக்கெட் நம்பர் 2 இங்கே டவுன் சிபிசிசி சைடில். After the second wicket loss new batsman ராகுல் வந்திருக்காரு, லெஃப்ட் ஹேண்டர். நான் ரெண்டாவது ஒன் ஒரு ஸ்லோயர் ஒன், ஒரு ஃபுல்லர் ஒன். இங்கே batsman beaten. Ball number 3 pitching out side லெக்கில் ஒரு தவறான பந்து, அதுக்கான பனிஷ்மெண்ட் கிடச்சிருக்கு. இங்கே ஒரு பவுண்ட்ரி, ஒரு அன்னெசரி பால்னு சொல்லலாம், அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் லெக்கில் தான் போட்டார். ஆனால் இங்கே ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு. அகைன் ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்குது. Ball number 5 good shot. இங்கே நோ பால் கால் வேறு வந்திருக்கு. கையில் போயிருக்கா வெளியவான்னு பார்க்கலாமுங்க. கேட்ச், நோ பால் சிக்னல் வந்திருக்கு. இங்கே ஃப்ரீ கிட் டெலிவரியாக இருக்கும். இது வரைக்கும் விக்கெட்டில் வந்து ஒரு சிங்கிள் மட்டுமே ஓடி இருக்காங்க சிபிசிசி. ஃப்ரீ கிட் டெலிவரி. இங்கே ஸ்ட்ரைக்கில் ராகுல் லெஃப்ட் ஹேண்டர். ஆல்ரெடி பெரிய ஷாட் ஒன்று பார்த்துருந்த ஒரு பேட்லேருந்து இந்த பால் அதை தொடர்ந்து கண்டிப்பாக 6 லைனில் கிராஸ் பண்ணியிருக்கு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பெரிய shot. At the end of the fourth over CBCC 27 for 2 ஆடி இருக்காங்க. பவுலர் கௌதம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க வரப்பாளையம் 11 சைட்லேருந்து. பால் நம்பர் 1 குட் ஷாட், நல்ல கனெக்ஷன். ஸ்லாட்டில் போட்ட பாலை ஒரு பெரிய ஆறா மாற்றிருக்காரு. எஸ், இங்கே கிரி பேட்லேருந்து வர மூணாவது மேக்சிமம் சிபிசிசிக்காக ஒரு நல்ல ஒரு நாக்கா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. பெரிய நாக்கா மாறுமான்னு பார்க்கலாம். பால் நம்பர் 3 எட்ஜுங்க. ஆனால் இங்கே கீப்பர் தலைக்கு மேலே போயிருக்கு. இங்கே எஸ், இங்கே பவுண்டரி கண்டிப்பாக போயிடும். ஒரு எட்ஜில் ஒரு பவுண்டரி கிடச்சிருக்கு, ஒரு லக்கி பவுண்டரி. பால் நம்பர் 5 நல்ல ஷாட், நல்ல கனெக்ஷன் இருக்கு. வெளியே வா அப்படின்னு பார்த்தா கேட்சுங்க. 6 லைனில் மாட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இங்கே கிரி பெரிய ஷாட்டோட போய் விக்கெட் விடுறாரு. அவர் ஆல்ரெடி வந்து 17 பால்ல 29 ரன் ஆடி இருக்காருங்க. 3 மேக்ஸிமம், 2 பவுண்டரி. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன்னே சொல்லலாம் அவங்க டீம் சைடில். அந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் ஷெரீஃப் வந்திருக்காரு, ரைட் ஹேண்டர் பேட்ஸ்மேன். இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன். எகைன் ஒரு கேட்ச் opportunity. Ball is in the air, no man's லேண்டில் தான் போயிட்டு இருக்கு. எஸ், இங்கே ஒரு 2 ரன்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்களா? மூணாவது ரனுக்காக அழுத்துவாங்கன்னு பார்த்தா இங்கே இல்லைங்க, 2 ரன்ஸ் வந்திருக்கு. The end of the fifth over CBCC 39 for 3. இந்த இன்னிங்ஸோட சிக்ஸ்த் ஓவர் போடுறதுக்காக பவுலர் பன்னீர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இவர் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டிருந்தாரு, வெறும் 2 ரன் மட்டுமே விட்டு கொடுத்திருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல ராகுல். குட் பால், அவுட் சைட் ஆஃப்ல நல்லா கிரீஸ்லேயே குத்திருக்காருன்னு சொல்லலாம். இங்கே dot. Ball number 3 good shot, நல்ல கனெக்ஷன், கையிலேயே போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் சக்தின்னு நினைக்கிறேன், சாரி கௌதம் கரெக்டாக கையிலேயே விழுந்திருக்குங்க. இங்கே ராகுல் கான் ஃபார் 5. இங்கே விக்கெட் நம்பர் 4 down. Ball number 4 new batsman இங்கே ராஜ் வந்திருக்காரு. அந்த விக்கெட்டுக்கு அப்புறம் இங்கே dot. Ball number 5, good shot. ஸ்லாட்ல போட்டாரு, கேட்சா? ஃபீல்டர் வராரு, ஆனால் நல்லா ட்ரைங்க, குட் ட்ரை. பிடிச்சிருந்தாருன்னா பயங்கரமான கேட்சாக இருந்திருக்கும். இருந்தாலும் ஒரு நல்லா அவரோட எஃபர்ட்க்கு ஒரு வாழ்த்துக்கள். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the sixth over. எட்ஜா? Yes, good taken. ஒரு நல்ல அசிஸ்டிங்க. கீப்பர் பிடிச்சாரு, கீப்பர் கையில் பட்டு கொஞ்சம் வெளியே போச்சு. நானே கேட்ச் மிஸ்ன்னு இருந்தேன், ஆனால் ஷார்ட் தேர்ட் மேனில் கரெக்டாக கையிலேயே மாட்டியிருக்கு. இங்கே விக்கெட் நம்பர் 5 காலி. At the end of the sixth over CBCC 40 for 5. இங்கே சல்மான் அவரோட ஃபர்ஸ்ட் பாலே டாட் போட்டிருந்தாரு. செகண்ட் ஒன் ஏழாவது ஓவரில் தவறான பாலுங்க. லெக்கில் வந்த பாலை ஈஸியாக ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வர முடியும். அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஃபைன் லெக்கில் ஒரு boundary. Ball number 4, good ball. Last ball wide போயிருந்துச்சு. அகைன் ரீபால் வராரு. இந்த ஓவரோட last one. Good shot, down the ground, goes for கேட்சுங்க. 6 லைனில் அங்கே கௌதம் டேக் பண்ணுற ரெண்டாவது கேட்ச். இந்த ஓவரில் ஒரு பவுண்டரி மட்டும்தான் ரெண்டாவது பால் போயிருந்துச்சு. அடுத்த மூணு பாலுமே ப்ரெஷரை போட்டு இப்போ லாஸ்ட் பாலோட விக்கெட்டை எடுத்துட்டாங்க. விக்கெட் நம்பர் 6 இங்கே down. At the end of the seventh over CBCC 45 for 6. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் கௌதம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எங்கள் ஸ்ட்ரைக்கில் தனுஷ் இருக்காரு, ஒரு நல்ல பேட்ஸ்மேன். பார்க்கலாம். இங்கே டாட், ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் அவுட் சைட் ஆஃப்ல. தனுஷை பற்றி ஒரு சின்ன ஒரு மென்ஷன் கொடுக்கணும். ஏன்னா அவங்க டீம் வந்து நம்ம கோவை பிரபு 25K டோர்னமெண்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் எடுத்துகிட்டு போவார். பெரிய பெரிய ஷாட்ஸ் போய் அந்த இன்னிங்ஸ் ரொம்பவுமே ஒரு மச் நீடட் இன்னிங்ஸ் அந்த டைமில் தேவைப்பட்டுச்சு, அடிச்சிருந்தாரு. இப்போ ஒரு பவுண்டரி போயிருமா அப்படின்னு பார்த்தா பாயிண்ட்ல அடிச்சிருக்காரு. டீப் பேக்வர்ட் பாயிண்ட்ல இங்கே ஒரு 3 ரன்ஸ்க்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எஸ், அதை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க 3 ரன்னா. இப்போ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் வினோத். அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே edge and gone. Wicket number 7 down. இவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே எட்ஜில் அவரோட விக்கெட் வர்றாரு. இங்கே 7 விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் மணி வந்திருக்காரு. Last 3 balls of the first இன்னிங்ஸ்னு சொல்லலாம். இங்கே ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், இங்கே பீட்டன் ஆயிருக்காரு. பெரிய ஒரு ஸ்விங் பண்ணாரு, ஆனால் கரெக்டாக கனெக்ட் பண்ண முடியல. டாட். நியூ பேட்ஸ்மேனுக்கு 2 பால் டாட். இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன், இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன்னு சொல்லலாம். கௌதம் இந்த ஓவரில் வெறும் 3 ரன் மட்டுமே இப்படி கொடுத்து ஒரு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர் 12 ரன் ஓவராக இருந்தாலும் இந்த ஓவர் வெறும் 3 ரன் தான் கொடுத்துருக்காரு. 2 ஓவர் அந்த லாஸ்ட் ஓவர் கொடுத்த ரன்னுக்கு சேர்த்து போட்டிருக்காருன்னே சொல்லலாம். At the end of the first innings CBCC 48 ரனுக்கு 7 wicket lose பண்ணியிருக்காங்க. 49 ரன் வந்து டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. Stay tuned for second innings. Great to be back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் வரப்பாளையம் லெவன்ஸ் 49 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணணும். அதுக்காக 2 பேட்டர்ஸ் விக்கெட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து சல்மான், நான் ஸ்ட்ரைக்கரில் வந்து மதன் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் வினோத் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 48 பால்ல 49 ரன் தான். பால் பை பால் ரன் இருந்தால் போதும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இங்கே ball number 1 Vinod to Salman. First ஒன்னே ஃபுல் லென்த் டெலிவரி. இங்கே ஒரு ரன் அவுட்கான ஆப்பர்ச்சுனிட்டியா அப்படின்னு பார்த்தா பால் நல்லா டேக் பண்ணாரு, ஆனால் கரெக்டாக வந்து குயிக்க முடியல. Good single. Ball number 2, இங்கே நியூ பேட்ஸ்மேன் இருந்தார். நான் ஸ்ட்ரைக்ல இருந்து பேட்ஸ்மேன் மதன் வந்திருந்தாரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் பால் இங்கே பீட்டன் ஆயிருக்காரு. ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ஃபோர்த் ஒன் கேட்சா? காட் அண்ட் போல்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஆனால் மிஸ் பண்ணியிருக்காரு. கையில் பட்டு இங்கே லாங் ஆனில் போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும். அது இல்லாமல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே கிடச்சிருக்கு பேட்ஸ்மேன் மதனுக்கு. Ball number 5, lower full toss. Ball காற்றுல தான் இருந்தாலும் கேப்பில் போயிருக்கு. டீப் எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஃபீல்டர் வந்துட்டாங்க. இங்கே டூ ரன்ஸை வந்து குயிக்காக வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க வரப்பாளையம் elevens. Last ball of the over. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் டெலிவரியை அவுட் லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காங்க. At the end of the first over, Varappalayam elevens 5 for no loss. Second over போகிறதுக்காக பவுலர் ராகுல் வந்திருக்காரு. இன்னும் 42 பால் 44 வேணும். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்னே டாட். அங்கே நோ பால் சிக்னல் வந்திருக்கு. Straight umpire call. Crease no ball நினைக்கிறேன். ஃப்ரீ ஹிட் டெலிவரியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பால் நோ பால் போடுறதுல free hit delivery. Free hit டெலிவரியை நல்லா போட்டிருக்காருங்க உண்மையாகவே. Good ball. Ball number 2, இங்கே நல்லா ஸ்லாட்டில் போட்டார். அதை லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக கன்வெர்ட் பண்ணுறாங்க வரப்பாளையம்ல. Ball number 3, lower full toss பாலை கரெக்டாக லாங் ஆஃபில் இதையும் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பேக் டு பேக் சிங்கிள்ஸ் இங்கே. பால் நம்பர் 4, கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. தனுஷ் அண்டர் the பால் எடுத்துட்டு வரா? எஸ், எடுத்திருக்காருங்க. இங்கே விக்கெட் நம்பர் 1 டவுன் வரப்பாளையம் 11 சைடில். சிங்கிள்ஸ் ரொட்டேட் பண்ணி ஆடிட்டு இருந்தாங்க. இங்கே சல்மான் கான் ஃபார் 5. 7 பால் அவரோட விக்கெட்டை வர்றாரு. After the first wicket loss new batsman Sakthivel வந்திருக்காரு. Right handed batsman. First one அவருக்கான ஃபர்ஸ்ட் பாலே ஃபைன் லெக்ல ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளிக்குங்க. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். எஸ், குட் ஷாட். நல்ல ஒரு சென்சிபிளான ஷாட்னு சொல்லலாம். பெரிய கேப் இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி லெக்ல வந்த பாலை ஃப்ளிக் மூலமாக ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு அவங்க டீம் போர்டில். Last ball of the second over. இந்த பால் டிஃபென்ஸ் போயிருக்காரா? சிங்கிளாக மாற்றிடுவாங்களா? குயிக் சிங்கிளாக இருக்கணும். நான் செகண்ட் ரன் அவுட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்க, வந்துட்டாரு. இங்கே இந்த பவுண்டரிக்கு அப்புறம் ஒரு குயிக் சிங்கிளை பார்க்குறோம். At the end of the second over, Varappalayam elevens 13 for 1. Hari வந்திருக்காரு நெக்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே இங்கே டாட். பால் நம்பர் 3, ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் குட் ஷாட், கேட்ச். எஸ், இங்கே கரெக்டாக கையிலேயே மாட்டிட்டாருங்க. பாலை கீழே போய் ஆட பார்த்தாரு. அந்த ஷார்ட்டாக கையிலேயே போயிருக்கு. கொஞ்சம் கேப்பை பார்த்து அடிச்சிருந்தாருன்னா ஒரு டூ ரன்ஸை கன்வெர்ட் பண்ணியிருக்க முடியும். கரெக்டாக கையிலேயே அடிச்சிட்டாரு. இங்கே விக்கெட் நம்பர் 2 டவுன். ஒரு பவுண்டரி அடிச்சிருந்த பேட்ஸ்மேன். அப்புறம் second wicket loss. New batsman Parthiban defence போனார். இங்கே அகைன் அதே சேம் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. டாட். பால் நம்பர் 5. ஐயோ, கேட்சா? இங்கே விக்கெட்டுக்கான அப்பீல். இங்கே ஒரு நல்ல காலுங்க. இங்கே லெக் அம்பையர் சிக்னல் அவுட் கொடுத்துருக்காங்க. கையில் பட்டு பேட்டில் பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மூணு இங்கே டவுன் ஆகுது. இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட். இவங்களும் ஏர்லி விக்கெட் பிக் பண்ணுறாங்க. வரப்பாளையம் 11 சைட் மேலே கொஞ்சம் ப்ரெஷரை போட்டிருக்காங்க தொடர்ந்து விக்கெட்டுகள் எடுத்து. After the third wicket loss new batsman Ajith வந்திருக்காரு. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன்.
ஹரி போடுறாரு. நல்லா ஒரு ஃபுல்லர் லென்த் டெலிவரிங்க. இந்த ஓவர் உண்மையாகவே ஒரு எக்ஸலண்ட் ஓவர். ஒரே ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ரெண்டு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு bowler Hari. At the end of the third over Varapalayam elevens 14 for 3 ஆடி இருக்காங்க. இன்னும் 30 பால்ல 35 ரன் வேணும். நெக்ஸ்ட் ஓவர் போகிற பவுலர் கார்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஓவர் எந்த அளவுக்கு இம்பாக்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்னே நல்லா ஒரு ஃபுல்லர் டெலிவரி, அதை சிங்கிளாக மாற்றிடுறாங்க. Yes, ball number 2 Madan. Good shot, கேட்சா வெளிவான்னு பார்க்கலாம். ஃபீல்டர் ரெண்டரை பால் இருக்காரு, ட்ரை பண்ணியிருக்காருங்க. விக்கெட் சூப்பரான டேக்கன். இங்கே கவு கார்னர் ரீஜனில் விக்கெட் நம்பர் 4 டவுன். ஒரு நல்ல ரன்னிங் கேட்ச். மதன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் பாலை பெரிய ஷர்ட் கார்டை போய் விக்கெட்டை விட்டுருக்காரு. வரப்பாளையம் லெவன்ஸ் விக்கெட் நம்பர் 4 டவுன் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஆஃப்டர் the fourth wicket loss new batsman, left handed batsman Krishnagiri வந்திருக்காரு. இப்போ 15 ரனுக்கே 4 விக்கெட் போயிருக்கு. கண்டிப்பாக வந்து அவங்க டீமுக்கு ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் தேவை. ஏன்னா பால் பை பால் ரன்னாக இருந்தாலுமே இந்த பார்ட்னர்ஷிப் மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அது அவங்கள அஃபெக்ட் பண்ணும். இங்கே ball number 3 Karthi to Krishnagiri. Good shot, out side ஆஃப்ல போட்ட பாலை கையிலேயே அடிச்சிருக்காரு. எஸ், இங்கே விக்கெட் நம்பர் 5 டவுனுங்க. பேக் டு பேக் விக்கெட்ஸ் இங்கே எடுத்திருக்காங்க CBCC. நல்ல ஷாட் தான், கரெக்டாக கையிலேயே போயிருக்குங்க. அங்கே ஃபீல்டர் வச்சிருந்தாங்க, நல்லா மேலே தான் வச்சிருக்காங்க, கையிலேயே அடிச்சிட்டாரு. ஆஃப்டர் the fifth wicket loss new batsman Gautham வந்திருக்காரு. ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாரு பவுலிங்ல, பேட்டிங்லையும் அதை தொடர்ந்து கொடுப்பாரான்னு பார்க்கலாம். ஹேட்ரிக்கான சான்ஸ் கார்த்தி பவுலர், பார்க்கலாம். கார்த்தி ஹேட்ரிக். குட் பால், ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பவுன்ஸ்னு சொல்லலாம் இந்த இடத்துல. இங்கே டாட் இதுங்க. இந்த ஓவர் வெறும் ஒரு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு bowler Karthi. The end of the fourth over Varapalayam 11 15 for 5 தான் ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ரெண்டு ஓவர் மட்டும் வெறும் ஒரு ரெண்டு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இதுவும் கையிலேயே போயிருக்குன்னு நினைக்கிறேன். லாங் ஆன்ல ஐயோ மிஸ் பண்ணியிருக்காருங்க. இந்த இடத்துல அந்த விக்கெட் ஃப்ளோ வந்து தடுக்கிற மாதிரி ஒரு கேட்ச் மிஸ். இது ஒரு சிங்கிளாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. இருந்தோம் next one or short of length delivery, நல்லா மடக்கி போட்டாரு. இந்த பாலை வந்து ஒரு ஃபுல் ஷாட் ஆடி இருக்கார் கௌதம். இங்கே ஒரு single, back to back single. Third one, good ball. இங்கே அகைன் ஒரு சிங்கிளுக்கான அட்டம். குயிக்காக இருக்காங்க விக்கெட்டில். எஸ், ஒரு quick single. At the end of the fifth over Varapalayam elevens 18 for 5 தான் ஆடி இருக்காங்க. கரண்ட் ரன் ரேட் 3.50 தான் இருக்கு. இன்னும் கரண்ட் ரன் ரேட் இருக்கிற ரன் ரேட் 10 வேணும். நெக்ஸ்ட் ஓவர் பக்கம் பவுலர் ஹரி வந்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு ஒரு ரன் மட்டும் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் பிக் பண்ணியிருந்தாரு. வந்து பவுலர் கீழே போயிருக்கு. இங்கே டாட், இங்கே வர ஒவ்வொரு பால் டாட்டுமே பேட்டிங் டீமால ப்ரெஷரை போடும். பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்கன்ட்டு. Hari to Ajith, ball number 2. Last ball வந்து நான் ஒரு ஃபுல்லர் ஒன்று, அது இல்லாமல் ஸ்லோயராக எடுத்துகிட்டு வந்து இந்த பால் ஃபேஸ் ஒன் வேரியேஷன் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்காரு இங்கே Hari. Ball number 3. Good shot, நல்ல ஒரு கட் ஷாட். இங்கே கண்டிப்பாக பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணிடும். எஸ், ஒரு வெல் ஜட்ஜு ஷாட்னு சொல்லணும். நல்ல ஒரு கண்ட்ரோலில் இருந்தார். பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி சூப்பராக கட் பண்ணார். ஒரு மச் நீடட் பவுண்டரி. அவங்க டீம் ஸ்கோர் போர்டை இன்க்ரீஸ் பண்ணவும் இந்த ப்ரெஷரை ரிலீஃப் பண்ணவும். அப்படி இருங்க.
பார்த்தீங்கன்னா C Eagles, Saurav CC, Kumari Warriors, Eagles Pallikaranai versus Transfer King match number 4 வின்னரோடது.
அடுத்த பாலோட லாட் சொல்லுங்க. Okay, இன்னும் 15 பாலுக்கு 27 ரன் வேணுங்கிற இடத்துல கரெக்டாக அடிச்சாங்க. அந்த அக்கா போயிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா கலைப்பட்டுருச்சு. இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும் சார், டபுளாக மாற்றிருக்காங்க அதை. 2 ரன்ஸ். பால் நம்பர் 5. இங்கே ஒரு லோயர் ஃபுல் டாஸ் பாலை லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காங்க. Last ball of the 6th over. கேட்ச்க்கான opportunity miss பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது கேட்சை ட்ராப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கேட்சுமே வந்து இந்த ரெண்டு பேட்ஸ்மேனுங்களுக்கும் கிடச்சிருக்கு. ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, ரெண்டு கேட்ச் மேட்சை வந்து அப்படியே வந்து ஏதாவது ட்விஸ்ட் பண்ணுமான்னு பார்க்கலாம். At the end of the 6th over Varappalayam elevens 26 for 5 ஆடி இருக்காங்க. இன்னும் 12 பால்ல 23 ரன் வேணும். ஸ்ட்ரைக்கில் கௌதம் இருக்காரு. நெக்ஸ்ட் ஓவர் பார்க்க ராகுல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவர் ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 8 ரன் மட்டுமே இப்படி கொடுத்து விக்கெட் எடுத்திருந்தாரு. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு நல்ல ஷாட்டுங்க. இங்கே கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். நல்ல விட்டு இருந்துச்சு. அந்த டைமிங்கை யூஸ் பண்ணி ஒரு பவுண்டரியாக மாற்றிருக்காரு கௌதம். அவுட் சைடு ஆஃப்ல போட்டு ரொம்பவுமே டைமிங் இருந்துச்சு. அதை ஒரு நல்ல ஒரு ரூம் கிரியேட் பண்ணி ஒரு பவுண்டரியாக மாற்றிட்டாரு. ஒரு much needed boundary. Ball number 2 fuller delivery. அந்த பவுண்டரிக்கு அப்புறம் கவர்ஸில் ஒரு சிங்கிள். பால் நம்பர் 4 டாஸ் பாலுங்க. தவறான பந்து. பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணதுக்கு வருத்தப்படுவார் நினைக்கிறாங்க. ரன் அவுட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நான் ஸ்ட்ரைக் ரன்ல அதுவும் மிஸ்ஸு. சிங்கிளாக மாற்றிருக்காங்க பைஸில். பால் நம்பர் 5 8க்கு 17. குட் ஷாட். இங்கே நோ பால் கால் வேற வந்திருக்கு. பால் காத்துலையா வெளியவான்னு பார்க்கலாம். வெளியே போயிருங்க. பெரியாரு இங்க ஒரு பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்க பேட்ஸ்மேன் கௌதம். இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருந்தாரு. தேவையான நேரத்தில் அந்த ரன் ஸ்கோர் போர்டை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. அது நோ பால் வேற போயிருக்கு. 7 ரன் இந்த பால் கவுண்ட் ஆகும். ஃப்ரீ ஹிட் டெலிவரியை யூஸ் பண்ணிக்கு வரா கௌதம். இன்னும் 8 பால்ல 10 ரன் வேணும். ஃப்ரீ ஹிட் டெலிவரியை தூக்கி அடிச்சிருக்காரு. ரெண்டு ஃபீல்டருமே இன்னர் சர்க்கிள். அதனால இந்த பாலும் பவுண்டரி. இந்த ஓவரில் வர மூணாவது பெரிய ஷாட் மூணுமே கௌதம் கிட்ட இருந்து தான். அவங்க டீம் சைடில் ஒரு கான்ஃபிடன்ஸ் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான காரணம் கௌதமாக தான் இருப்பார். இந்த கிரிட்டிக்கல் டைமில் லாஸ்ட் 7 பாலுக்கு 5 ரன் வேணும். லாஸ்ட் பால் வைட் போட்டிருந்தார். அகைன் ரீபால். குட் ஷாட். ஆனால் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. கேட்சை எடுத்துருவாங்களான்னு பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் வராங்கன்றத பால். எஸ், இந்த கேட்ச் எடுத்திருக்காங்க. இங்கே ஆல்ரெடி கௌதமுக்கு வந்து ஒரு கேட்சை மிஸ் பண்ணியிருந்தாங்க CBCC. அந்த கேட்ச் தான் வந்து ஒரு பெரிய இன்னிங்ஸாக வந்து அவருக்கு மாத்திரக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்திருக்கு.
கேட்ச் கண்டிப்பாக அந்த மேட்சையே லாஸ் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்கு இந்த மேட்ச் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். பார்க்கலாம், இன்னும் ஒரு ஓவர் இருக்கு, எந்த அளவுக்கு ஃபைட் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஓவரோட லாஸ்ட் பால் கௌதம் வந்து 17 ரன்ல அவரோட 13வது பால்ல 2 பவுண்டரி ஒரு மேக்ஸிமமோட. At the end of the 7th over Varappalayam elevens 44 for 6 ஆடி இருக்காங்க. அடுத்த ஒரு மேட்ச் டிசைடிங் ஓவர்னு சொல்லலாம். 6 பால்ல 5 ரன் வேணும். ரெண்டு டீம்ல எந்த டீம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ரெண்டு சைடும் மேட்ச் 50-50% இருக்கு. CBCC 5 ரன்னுக்காக டிஃபெண்ட் பண்றதுக்காக பாலர் வினோத் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்க பால் நம்பர் 1 6க்கு 5. ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி அடிச்சிருக்காரு. அங்க ஆஃப்ல தூக்கி அடிச்சிருக்காரு, கையிலே போயிருக்கு. ரன் அவுட்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்க. அங்க 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அடுத்து 5 பாலுக்கு 3 ரன். லோயர் ஃபுல் டாஸ், அங்க ஃபீல்டரையும் வச்சிருக்காங்க. ஓடி ஒரு சிங்கிள். அடுத்த 4 பாலுக்கு 2 ரன் வேணும். இங்க நியூ பேட்ஸ்மேன் பன்னீர் ஸ்ட்ரைக்ல இருக்காரு. வினோத்தோட நெக்ஸ்ட் ஒன். இந்த பால் 2க்கான கால் இருக்கு. இங்க அஜித் கிட்ட இருந்து அழுத்திடுவாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு சிங்கிள் தான். கடைசி 3 பால்ல 1 ரன் வேணும். ஸ்ட்ரைக்ல அஜித் இருக்காரு. 3க்கு 1. இந்த பால் டிஃபென்ஸ் போய் ரன் அவுட்டா? எஸ், மேட்ச்ல இன்னும் வந்து இருக்குன்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு ரன் அவுட் ஆயிருக்கு. ஸ்ட்ரைக் எண்ட்ல வந்து பவுலரே வந்து எடுத்து வீசியிருக்காரு. ஒரு ரன் அவுட். விக்கெட் நம்பர் 7 டவுன் பண்றாங்க. இங்க Panneer gone for 1. New batsman இங்க சரத் வந்திருக்காரு. இன்னும் 2 பால்ல 1 ரன் வேணும். ஃபீல்டர்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க CBCC. 2 பால்ல 1 நியூ பேட்ஸ்மேன். இங்க ஒரு ரன் ஓடிட்டாங்க. இங்க பைஸ்ல போகும். எஸ், இங்க வந்து நல்லா ஃபுல்லர்லேருந்து டெலிவரி. இந்த இடத்துல வந்து நல்லா ஃபைட் பேக், நல்லா வந்து ஃபைட் பண்ணாங்க. இருந்தாலும் செகண்ட் ஒரு ஓவர் தான் மேட்சை சேஞ்ச் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல கௌதம் வந்து அவர் கேட்ச் மிஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கேட்சை வந்து லாஸ் பண்ணதுனால, மிஸ் பண்ணதுனால அவர் 17 ரன் ஓவராக பெரிய ஓவராக மாற்றினார். நல்லா ஃபைட் பேக் கொடுத்த CBCC அவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்.